மக்களே, நான் உங்கள் சிவா பேசுகிறேன். என் தாயான வெட்டிமுறிச்சான் இசக்கியம்மனுக்கு ஒரு அருமையான பாட்டு பாட போகிறேன். வெற்றியை அளிப்பவளே வெட்டிமுறிச்சான் இசக்கி அம்மா, ஆங்கிலியூருக்கு பாடம் சொல்லி நீ ஆலமரம் காத்தவளே நீ இசக்கி அம்மா, எங்கள் குல தெய்வம் அம்மா நீ வெட்டிமுறிச்சான் இசக்கி அம்மா, உன்னை வணங்குகிறோம், உன்னை வாழ்த்துகிறோம், உன்னருளை பெறுகிறோம். நீ பிள்ளையிலானவருக்கு நீ பிள்ளை நீக்கி வரம் கொடுப்பாய், நீ தொல்லை கொடுத்தோரை நீ துரத்தி அடித்திடுவாய், நீ செட்டியை மாய்த்த நீலி செங்காட்டு நீலி அம்மா, நீ மஞ்சனை முகத்தழகி நீ செவ்வாடை உடையழகி நீ செந்தூர பொட்டழகி வெட்டிமுறிச்சான் இசக்கி அம்மா, உன்னை வணங்குகிறோம், உன்னை வாழ்த்துகிறோம், உன்னருளை பெறுகிறோம். வெற்றியை அளிப்பவளே வெட்டிமுறிச்சான் இசக்கி அம்மா, நீ ஆங்கிலியூருக்கு பாடம் சொல்லி ஆலமரம் காத்தவளே இசக்கி அம்மா, நீ எங்க குல தெய்வம் அம்மா வெட்டிமுறிச்சான் இசக்கி அம்மா, உன்னை வணங்குகிறோம், உன்னை வாழ்த்துகிறோம், உன்னருளை பெறுகிறோம். நீ செட்டியை மாய்த்த நீலி செங்காட்டு நீலி அம்மா, உன்னை வணங்குகிறோம், உன்னை வாழ்த்துகிறோம், உன்னருளை பெறுகிறோம். இந்த பாட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க என் அன்பு உள்ளங்களே.